والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் இருக்குதே, அந்த பொருள்கள்லாம் ரெண்டாந்தர பொருளாக இருக்குது. எந்த பொருளை சாப்பிட்டாலுமே அதில் கலப்படம், அதில் கலப்படம் இல்லாத எந்த பொருளுமே கிடையாது. இதை வந்து பல சட்டங்கள் போட்டாலும் என்ன செஞ்சாலும் இதை சரி பண்ண முடியலை. காரணம் என்னன்னா, இந்த கலப்படம் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் பல லட்சங்களை பல கோடிகளை வாங்கிட்டு நீ என்ன வேண்டாலும் செய்யி, எதை வேண்டாலும் செஞ்சுக்க, நாங்கள் ஒன்றும் கண்டுக்கிற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய செய்தியை தான் பார்க்குறோம். நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் செய்தித்தாள் தொலைக்காட்சியில் பார்த்தோம்னா அங்கே கலப்படம் நடந்துச்சு, இங்கே கலப்படம் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இது எல்லாம் போய் நீதிமன்றத்துக்கு போதா, இதில் யார் தண்டிக்கப்படுறான்னு பார்த்தா ஒருத்தர் பார்க்க முடியாது. அப்போ போடக்கூடிய நேரத்தில் போய் தொலைக்காட்சி நிற்கும், செய்தித்தாள் எல்லாம் பெருசாக பதிவு செய்வாங்க. அங்கே பிடிச்சிட்டாரு, அதை பிடிச்சிட்டாரு, சுகாதாரத்துறை அங்கே வந்தார், அவர் பார்த்தாரு, இவர் பார்த்தாரு, கையும் களவுமா பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இது நீதிமன்றத்துக்கு போகுமா, நீதிமன்றத்தை போய் தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமாண்டா எந்த இடத்துலையுமே பார்க்க முடியாது. இப்போ இன்னைக்கு கலப்படம் பண்ணக்கூடிய பொருள்கள்ல இன்னைக்கு பர்டிகுலர்ஸனா என்ன பொருளுக்கு எதை கலக்கணுமோ அதை தனியாக வைக்கிறான். அரிசி நம்ம வாங்கி சாப்பிட்றோம், பருப்பு வாங்கி சாப்பிட்றோம், இந்த கொண்டக்கடலை வாங்கி சாப்பிட்றோம், பச்சை பட்டாணி வாங்கி சாப்பிட்றோம், நிலக்கடலை வாங்கி சாப்பிட்றோம். இதே மாதிரி கற்களை ரெடி பண்றான். விருதுநகர் சந்தையில வியாபாரம் பண்றான், கடை வச்சு இந்த கற்களை அரிசியில கிடக்கிற கல், பருப்புல எப்படி கல் எந்த கல் கிடக்கணும், கொண்டக்கடலை எந்த கல் கிடக்கணும், பச்சை பட்டாணி எந்த கல் கிடக்கணும், இந்த எல்லா பருப்புலையும் பருப்பு வகை எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலுமே அந்த பொருளுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் இன்னைக்கு விருதுநகர் சந்தையில வியாபாரம் பண்றான். அதை வாங்கி மக்கள் சாப்பிடதான் செய்யறாங்க. ஆனாலும் கலப்படம் என்பது இல்லாத ஒரு துறையை இன்னைக்கு உலகத்துல பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. இப்ப இது சுகாதாரம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? சுகாதார அமைச்சர் இருக்கிறாரு, சுகாதார அதிகாரி இருக்கிறாங்க, வர்றாங்க, ஒரு ஹோட்டல் ஏறுறாங்க, இது வந்து சாப்பிடக்கூடாத பொருள், பொம்மை வழக்கு பதிவு செய்யறாங்க. வழக்கு பதிவோடு சரி, அதுக்கடுத்து என்ன ஆகுது? அது நீதிமன்றத்துக்கு போதா தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு காலமும் இல்லை. இப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தைக்கு வர்றாங்க, ஒரு மார்க்கெட்டுக்கு வர்றாங்க. கோதுமை வந்து குமிச்சு வச்சிருக்கு.
இந்த கோதுமை குமிச்சு வைக்கக்கூடிய நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, உள்ள அப்படி கையை உள்ள விடுறாங்க, விட்டு அப்படி எடுக்கிறாங்க, எடுக்க வெளியே எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா உள்ள ஈரமா இருக்கு, வெளியே காஞ்சி இருக்குது. அந்த வியாபாரி கேட்கிற, என்னப்பா இது உள்ள ஈரமா இருக்குது, வெளியே காஞ்சி வச்சிருக்க, என்ன செய்தி அப்படின்னு கேட்ட உடனே யார சொல்லா, நேற்று ஒரு மழை பெஞ்சிருச்சு, அதுல நனைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. எப்ப நனைஞ்சிருச்சுல, அந்த நனைஞ்ச பொருளை மேல வச்சுட்டு இந்த காஞ்ச பொருளை உள்ள வச்சிருக்க வேண்டியதானே, நீ என்னை சேர்ந்தவன் இல்லைங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ யாரு, என்னை சேர்ந்தவன் என்ன, நீ முஸ்லீமே இல்லை. முஸ்லீம் இல்லைன்னா என்ன வருதான், ரேஷன் கார்டுல ஆதார் அட்டையில முஸ்லீம் பேர் வச்சுக்கலாம். ஒருத்தர் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீ முஸ்லீம் இல்லை அப்படின்னா அவர் நரகவாசி, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படல. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மாதிரி கலப்படம் பண்ற பொருள்களை முஸ்லிமாகிய நாம் அந்த மாதிரியான செயல் ஈடுபட்டோம்னா அல்லாட்டையும் அல்லாஹ்வுடைய தூதர்ட்டையும் நல்ல மதிப்பு வாங்க முடியாது, மறுமையில வெற்றி கிடைக்கக்கூடிய கிடைக்காது என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காலங்களில் வேற செய்தியை பார்ப்போம்னு சொல்லி நிறைவேறுகிறேன். வாஹிர தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.